வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நாம் திருவாவினன்குடியில் எவ்வளவு பேர் முருகனை பார்க்க வருகிறார்கள் என்று நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இப்பொழுது முப்பத்தி மூவரை பற்றி பார்க்க போகிறோம். முருகனை காண தேவலோகத்திலிருந்து ஒரு பெரிய கூட்டமே வந்து கொண்டிருக்கிறது. முன்னாலே முனிவர்களையும் கந்தர்வர்களையும் பிறரையும் விட்டு பின்னே திருமாலும் சிவபெருமானும் இந்திரனும் வருகிறார்கள். அவர்களுக்கு பின்னாலும் பெரும் கூட்டம் வருகிறது. தலைவர்கள் உலா வருவதாக இருந்தால் வாத்திய கோஷ்டி முன்னால் போகும். விருதாவளிகளை எடுப்பவர்களும் போவார்கள். பிறகு தலைவர்கள் செல்வார்கள். அவர்களுக்கு பின்னே அதிகாரிகளும் தொண்டர்களும் செல்வார்கள். அவ்வாறே இந்த கூட்டமும் அமைந்திருக்கிறது. முன்னும் பின்னும் பெரும் கூட்டம் வர நடுவிலே மூன்று செல்வர்களும் வருகிறார்கள். அவர்களுக்கு பின்னாலே யார் வருகிறார்கள்? முருகனிடம் தங்களுடைய குறையை சொல்லி நிறைவேற்றிக் கொள்வதற்காகவே அந்த செல்வர்கள் வருகிறார்கள். பிரபஞ்சத்தில் அவர்கள் செய்யும் தொழில் தடைப்பட்டுவிட்டது. அஸ்திவாரம் போன்ற படைப்பு தொழில் நின்றுவிட்டது. அதை செய்கிறவன் சிறையில் அடைப்பட்டு கிடக்கிறான். அவனை மீட்க வேண்டும். அதுதான் வருகிறவர்கள் அனைவர்களிடமும் உள்ள பொதுவான நோக்கம். ஆயினும் இந்த சமயத்தில் தங்களுக்கு தனித்தனியே வேறு குறைகள் இருப்பதனால் அவற்றை முருகனிடம் சொல்லி போக்கிக் கொள்ளலாம் என்று ஒவ்வொருவரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அரிசி வாங்க வேண்டும் என்று கடைக்கு போனால் வீட்டில் உள்ள குழந்தை குட்டிகளுக்கு வேண்டிய சில்லறை சாமான்களையும் தனக்கு வேண்டிய வெற்றிலை பாக்கியும் வீட்டு தலைவன் வாங்கிக் கொள்கிறான் அல்லவா? அவருடன் செல்லும் குழந்தைகளும் தங்களுக்கு வேண்டிய தின்பண்டங்களை வாங்கிக் கொள்கிறார்கள். அப்படித்தானே? இங்கே மூன்று செல்வர்களையும் பின்பற்றி தேவலோகமே கூட்டமாக திரண்டு வருகிறது. பெரியவர்கள் முருகனை தரிசனம் செய்து கொள்ளப் போகிறார்கள். அவர்களோடு போனால் எளிதிலே தங்களுக்கும் தரிசனம் கிடைக்கும் என்பது அந்த தேவர்களுடைய எண்ணம். நெல்லுக்கு இறைத்த நீர் புல்லுக்கும் ஆகும் அல்லவா? தேவர்கள் முப்பத்து முக்கோடி என்பது ஒரு கணக்கு. ஒரு கோடிக்கு ஒரு தலைவர். ஆகவே முப்பத்து மூன்று பேர்கள். அவர்களும் நான்கு பிரிவாக உள்ளவர்கள். ஆதித்தர்கள் பன்னிரண்டு பேர்கள், துவாதச ஆதித்யர்கள் என்பார். ருத்ரர்கள் பதினொருவர், ஏகாதச ருத்ரர். எட்டு திசைகளையும் பாதுகாக்கும், அதாவது காவல் செய்யும் வசுக்கள் எண்மர். தேவலோக வைத்தியர்களாகிய அஸ்வினி தேவர்கள் இருவர். ஆக தேவலோகத்தில் பேரதிகாரிகளாக இருக்கும் தலைவர்கள் முப்பத்தி மூவர். தேவர்கள் யாவரும் ஒளி வடைந்த திருமேனியை உடையவர்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சூரியனை போன்ற தேசு பெற்றவர்கள். அவர்கள் மேலே சொன்ன மூன்று பெருந்தலைவர்களையும் பின்பற்றி வருகிறார்கள். பகலின் தோன்றும் இகல் இல் காட்சி நால் வேறு இயற்கை பதினோரு மூவரோடு, அதாவது சூரியனைப் போல தேசு உடையவர்களாக தோன்றும் மாறுபாடு இல்லாத தோற்றத்தை பெற்ற நான்கு வேறுபட்ட இயற்கையுடைய முப்பத்து மூவரோடு பிறரும் வருகிறார்கள் என்று சொல்ல வருகிறார். நச்சினார்க்கினியர் பகலில் தோன்றும் இகலில் காட்சி என்பதற்கு வேறு ஒரு பொருள் கூறுகிறார். அது என்ன? ஒரு பொருள் பலவாறு பருத்து காண்டற்கண் வேறுபட தோன்றும், தம்முள் மாறுபாடு இல்லாத அறிவினை உடைய என்பது அவர் உரை. பகல் என்பதற்கு பகுத்து காணுதல் என்றும் காட்சி என்பதற்கு அறிவி என்றும் அவர் பொருள் கொண்டார்.
பொருள்களின் உண்மையை ஆராயும் போது அவர்கள் முப்பத்து மூன்று பேரும் ஒரே மாதிரியான முடிவுக்கு வருவார்களாம். அவர்களுள் கருத்து வேறுபாடு இகல், அதாவது இராதாம். உலகம் முழுவதும் இயங்குவதற்கு உரிய வேலைகளை செய்ய நியமிக்க பெற்றவர்கள் இந்த முப்பத்து மூன்று தேவர்கள். முப்பத்து மூன்று மந்திரிகளை உடைய மந்திரி சபை போன்ற குழு இது. இந்த குழுவில் ஆளுக்கு ஒரு கருத்து இருந்தால் குழுவில் வேறுபாடு உண்டாகும். ஆட்சி நன்கு நடைபெறாது. எல்லோரும் ஒருமித்த மனப்பாங்குடன் இருந்தால்தான் நிர்வாகம் நன்கு நிகழும். இந்த முப்பத்து மூவரிடமும் அந்த ஒருமைப்பாடு இருக்கிறதாம். இது நச்சினார்க்கினியர் கருத்து. ஆதித்தர், ருத்ரர், வசுக்கள், மருத்துவர் என்று நான்கு சிறு குழுக்களாக இருப்பதால் நால்வேறு இயற்கை என்று சொன்னார். மொத்தத்தில் அவர்கள் பதினோரு மூவர், முப்பத்து மூன்று பேர். அடுத்து நாம் பார்க்க போவது பதினெண் கணம். திருமால் முதலிய மூன்று செல்வர்களையும் அடுத்து அவர்களின் கீழ் நின்று அதிகாரம் செலுத்தும் முப்பத்து மூவர் வருகின்றனர். அவர்களை அடுத்து தேவர்களும் மற்றவர்களும் வருகிறார்கள். அவர்கள் பதினெட்டு பிரிவாக உள்ளவர்கள். அவர்களை பதினெண் கணத்தினர் என்று சொல்வர். அவர்களும் உயர்ந்த நிலையை உடையவர்கள்தான். ஒன்பதிற்று இரட்டி உயர்நிலை பெரியர், பதினெண் வகையாகிய உயர்ந்த நிலையை பெற்றவர்களும் என்ற கருத்தை தெரிவிக்கிறது. பதினெண் கணங்களுக்கு வகை வெவ்வேறாக கூறுவர். நச்சினார்க்கினியர் தேவர், அசுரர், தைத்தியர், கருடர், கின்னரர், கிம்புருடர், இயக்கர், விஞ்சையர், ராக்கதர், கந்தர்வர், சித்தர், சாரணர், பூதர், பைசாசர், தாராகணம், நாகர், ஆகாசவாசிகள், போக பூமியோர் என்று கூறுவார். பிறவாறும் உரைப்பர் என்று அவரே எழுதியுள்ளார். இந்த பதினெண் கணத்தை பற்றிய செய்தி புறநானூற்றிலும் வருகிறது. அந்நூலின் கடவுள் வாழ்த்தில் சிவபெருமான் அணிந்திருக்கும் பிறையை பதினெண் கணத்தினரும் துதித்து வழிபடுகிறார்கள் என்று பாரதம் பாடிய பெருந்தேவனார் பாடுகிறார். அப்பிறை பதினெண்கணனும் ஏத்தவும் படுமே என்பது அப்பகுதி. அதன் உரையாசிரியர் பதினெண்கணங்களாவார். தேவரும் அசுரரும் முனிவரும் கின்னரரும் கிம்புருடரும் கருடரும் இயக்கரும் ராக்கதரும் கந்தர்வரும் சித்தரும் சாரணரும் வித்யாதரரும் நாகரும் பூதமும் வேதாளமும் தாராகணமும் ஆகாசவாசிகளும் போக பூமியோரும் என இவர் பிறவாரும் உரைப்பர் என்று எழுதினார். அதிகாரத்தில் இந்திர விழவூர் எடுத்த காதையில் காவிரி பூம்பட்டினத்தின் விழாக்காட்சிகளை இளங்கோவடிகள் வர்ணிக்கிறார். எல்லா தெய்வங்களுக்கும் சிறப்பு நடைபெறுகிறதாம். முப்பத்து மூன்று தேவர்களுக்கும் பதினெட்டு கணங்களுக்கும் விழா எடுக்கிறார்களாம். நால்வகை தேவரும் மூன்று கணங்களும் பால்வகை தெரிந்த பகுதி தோற்றத்து வேறு வேறு கடவுளர் சாறு சிறந்தொரு பால். இங்கே வரும் மூவரு கணங்களுக்கு வகை கூற வந்த அடியார்க்கு நல்லார் இரண்டு பழைய வெண்பாக்களை மேற்கோளாக காட்டுகிறார். அவை வருமாறு: கின்னரர், கிம்புருடர், விச்சாதரர், கருடர் பொன்னமர் பூதர் புகழியக்கர் மன்னும் உரகர் சுரர் சாரணர் முனிவர் மேலாம் பரகதியோர் சித்தர் பலர். காந்தர்வர் தாரகைகள் காங்காணா பசாசுகணம் ஏந்து புகழ் மேய இராக்கதரோடாய்ந்த திரள் போகா இயல்புடைய போக புவியோருடனே ஆகாசவாசிகளாவார். தொல்காப்பிய பொருள் அதிகார உரையில் பேராசிரியர் பேயும் பூதமும் பாம்பும் ஈராக பதினெண்கணம் என்றும், தக்கயாக பரணி உரையாசிரியர் பதினெண்கணங்களாவன தேவகணம் பித்ருகணம் முதலியன என்றும் எழுதுவர். முப்பத்து மூன்று தேவர்களும் அவர்களுக்கு பின் பதினெண் கணத்தினரும் ஆவினன்குடி முருகனை தரிசிக்க வருகிறார்களாம். இந்த பெரும் கூட்டத்தில் உள்ளவர்களை தனித்தனியே அடையாளம் காட்ட முடியுமா? ஆகவே பொதுவாக அவர்களை பற்றிய சில செய்திகளை சொல்கிறார் நக்கீரர். எல்லோரும் ஒளியுடைய மேனி படைத்தவர்கள். வானத்தில் கணக்கில்லாத நட்சத்திரங்கள் மினுக்கு மினுக்கு என்று காட்சி தருவதைப் போல அவர்கள் விளங்குகிறார்கள். கணக்குக்கு வராத கூட்டம் ஒளி படைத்த மேனியுடைய கூட்டம். இந்த இரண்டுக்குமே நட்சத்திரங்கள் ஓமையாகின்றன. மீன் பூத்தன்ன தோன்றலர், விண்மீன்கள் ஒளியுடன் விளங்குவதைப் போன்ற தோற்றத்தை உடையவர்கள் என்கிறது. அவர்கள் முருகனை காண வேண்டும் என்ற ஆர்வத்தோடு வருகிறார்கள். தலைவர்களோடு சேர்ந்து போனால்தான் தரிசனம் கிடைக்கும். பின்தங்கிவிட்டால் கிடைக்காமல் போனாலும் போகும். அதனால் மிக்க வேகமாக வருகிறார்கள். மீன்கள் நிரம்பிய இடமாகிய கடலின் மேலே காற்று வீசினார் போன்ற வேகத்தை உடையவராக அவர்கள் வருகிறார்களாம். மீன் சேர்வு வழி கிளர்ந்தன்ன செலவினர். மீன்கள் உலாவுகின்ற இடத்தை சேர்ந்த காற்று எழுந்தால் ஒத்த வேகமான நடையை உடையவர்கள். மீன் ஆகு பெயராக இருக்கிறது. இவ்வாறு வருகிறவர்கள் பெரிய வலிமையை உடையவர்கள். ஏழைகள் மெ மெலிவுடன் பணக்காரர்களை தேடிச் செல்வது போல வரவில்லை. பணக்காரர்கள் அரசியல் அதிகாரிகளை பார்க்க வருகிறது போல வருகிறார்களாம். பணக்காரர்களாக இருந்தால் என்ன, அரசியல் ஆணைக்கு முன் எம்மாத்திரம். இங்கே வருகிறவர்கள் இயல்பாகவே பெருவலியை உடையவர்கள். காற்றும் நெருப்பும் கலந்து அடித்தால் அவற்றின் முன் ஏதாவது நிற்க முடியுமோ? அந்த தீயை போன்று வலிமையை உடையவர்கள். வழி இடை தீ எழுந்தன்ன திரவினர், அதாவது காற்று வீசும்பொழுது தீ எழுந்தார் போன்ற வலிமையை உடையவர்கள். வேகமாக போ, என்ன இப்படி தள்ளுகிறாய்? அதோ நம் தலைவர் எவ்வளவு தூரம் முந்தி போய்விட்டார், நீ மெல்ல நகருகிறாயே, சரிதான் போ. இப்படி வேகமாக போகும் கூட்டத்தில் மக்கள் பேசுவதை நாம் கேட்டிருக்கிறோம். ஆவினன்குடிக்கு யாத்திரை வரும் அந்த கூட்டத்தினரும் பேசிக்கொள்கிறார்களாம். பேச்சா அது, இடிச்சூரன் அல்லவா, எல்லோருக்கும் முன்பே போக வேண்டும் என்று ஒவ்வொருவருக்கும் ஆத்திரம். பெரும் கூட்டத்தில் உரத்து பேசினால்தானே காது கேட்கும். அதனால் அவர்கள் உரக்க குரல் கொடுக்கிறார்கள். நெருப்பு பிறக்கும்படி மேகங்கள் மோதி இடி இடிக்கிறது போல இருக்கிறது அவர்களுடைய குரல்.
தீப்பட உறும் இடித்தன்ன குரலினர், தீ உண்டாகும்படியாக இடி இடித்தாற் போன்ற குரலை உடையவர்களாகி வருகிறார்கள். நான்முகனை சிறை மீட்க வேண்டுமென்றால் தலைவர்கள் மாத்திரம் சென்றால் போதாதா? இவர்கள் ஏன் போக வேண்டும்? அரசாங்கத்தினால் ஏதேனும் ஒரு காரியம் ஆக வேண்டுமென்றால் சில தலைவர்கள் மட்டும் கையெழுத்திட்டு விண்ணப்பம் அனுப்புவதில்லை. அந்த காரியம் மிகவும் அவசியமானது, அவசரமானது என்பதை காட்டுவதற்காக பொதுமக்களுடைய கையெழுத்துக்களையும் வாங்கி அனுப்புவார்கள். தலைவர்கள் மட்டும் கையெழுத்திட்டு அனுப்பும் மனுவை விட இந்த மனுவுக்கு வலிமை அதிகம். அவ்வாறே இங்கே தாம் சாதிக்க விரும்பி செல்லும் காரியத்திலே பலருக்கும் ஸ்ரத்தை உண்டு என்று காட்டும் பொருட்டு இத்தனை கூட்டத்தை சேர்த்து கொண்டு வருகிறார்கள் பெரும் தலைவர்கள். அதோடு அவரவர்களுக்கு முருகனை தரிசனம் செய்ய வேண்டும் என்ற ஆசையும் இருக்கிறது. இந்த சமயத்தில் அதனை எளிதில் நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று புறப்பட்டிருக்கிறார்கள். அன்றியும் அவரவர்களுக்கே உரிய சில குறைகளும் உண்டு. அவற்றையும் முருகனிடம் விண்ணப்பித்துக் கொள்ளலாமே. இதை நக்கீரர் சொல்கிறார். விழுமிய உருகுறை மருங்கில் தம் பெருமுறை கொண்மார் அந்தரக கொட்பினர் வந்துடன் காண. எல்லோருக்கும் பொதுவாக உள்ள பெரிய குறையை தீர்த்து கொள்வதோடு அதன் சார்பில் தாம் பெற வேண்டியவற்றை தங்கள் தங்கள் முறையிலே நின்று பெற்றுக்கொள்ளும் பொருட்டு மேலே சொன்ன யாவரும் ஆகாயத்தை இங்கே கொண்டு வந்து ஒருங்கே தரிசனம் செய்து கொள்கிறார்கள். அப்படி அவர்கள் தரிசித்து கொள்ளும்படி முருகன் ஆவினன்குடியில் எழுந்தருளியிருக்கிறான் என்று சொல்ல வருகிறார். விழுமிய என்றால் மேலான, குறை என்றால் காரியம், மருங்கில் என்றால் சார்பில், கொண்மார் கொள்ளும் பொருட்டு, அந்தர கொட்பினர் என்றால் ஆகாயத்தில் சுழன்று வருகிறவர்கள் என்று நாம் கொள்ளலாம். தங்களுக்குள்ள காரியங்களில் மேலானது யாவருக்கும் பொதுவானது விழுமிய குறை. நான்முகனை சிறையில் நின்று விடுவிப்பது அதனை விழுமிய உரு குறை என்றார். நான்முக ஒருவர் சுட்டியது அது. ஆனால் அதற்கு மேல் அதனை சார்ந்து தாம் பெற வேண்டிய முறையான சில குறைகளும் அவர்களுக்கு தனித்தனியே உண்டு. அவற்றையும் நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தோடு வருகிறார்களாம். இந்த பெரும் கூட்டம் வந்து தரிசித்து கொள்ளும்படி முருகன் திருவாவினன்குடியில் எழுந்தருளியிருக்கிறான். தேவசேனை அம்மையாருடன் எழுந்தருளியிருக்கிறானாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் காணலாம். நன்றி, வணக்கம். Uma balasubramanian.